ஒரு பாறை, அந்த பாறைக்குள் 1400 ஆண்டுகளாக மறைந்திருக்கும் ஒரு கதை. தென்னிந்தியாவின் கோவில் வரலாற்றையே மாற்றிய அந்த முதல் முயற்சி எங்கே தெரியுமா? இதோ மண்டகப்பட்டு.
மண்டகப்பட்டு.
இது ஒரு கோவில் மட்டும் இல்லை, இது கல் கோவில் கட்டடக்கலையின் பிறப்புச் சான்று. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சிறிய கிராமம் மண்டகப்பட்டு ஒரு அமைதியான இடம். ஆனால் இந்த அமைதிக்குள் ஒலிக்கிறது பழைய பல்லவ மன்னர்களின் ஓசை. அந்த காலத்தில் கோவில்கள் எல்லாம் மரம், செங்கல், சுண்ணாம்பு, உலோக கம்பிகள் இவற்றை கொண்டு கட்டப்பட்டது. ஆனால் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் ஒரு நாள் முடிவு செய்தார், என் கோவில் பாறை மட்டுமாக இருக்க வேண்டும். இதுவே இந்திய கோவில் கட்டட வரலாற்றை மாற்றிய தருணம். நீங்கள் பார்க்கும் இந்த குகை இயற்கை குகை அல்ல, பாறையின் வயிற்றை குத்தி குத்தி உருவாக்கிய ஒரு அற்புத முயற்சி. கல்வெட்டில் என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த கோவில் மரம், செங்கல், உலோகம், சுண்ணாம்பு எதுவும் இன்றி பாறை மட்டுமே கொண்டு கட்டப்பட்டது. இதை படிக்கும்போது கூட அந்த மன்னரின் தைரியம் கண்முன்னே நிற்கும். முன்முகப்பின் இரு புறங்களிலும் துவாரபாலகர்கள் சிற்பம் அழகாக காணப்படுகிறது. அக்கால கலைஞர்களின் மாயக்கலையில் உருவான காவலர்கள் போல அது உள்ளது. உள்ளே சென்றால் 3 கருவறைகள். அவை மூவரான பிரம்மா, விஷ்ணு, சிவன் அவர்களுக்கென தனித்தனி தலமாய் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் மூவரையும் ஒரே இடத்தில் வைத்து கோவில் கட்டும் நடை அறிமுகம் இதில்தான் ஆரம்பிக்கின்றது. அதிலும் எந்தவித அலங்காரம், படவுரை, ரிலீஃப் ஸ்கல்ப்டிங் இல்லை.
Pure minimalistic raw rock architecture, அதுதான் இந்த கோவிலின் அழகு. இந்த கோவில் ஒரு புரோட்டோடைப் இந்த முயற்சியிலிருந்து தான் பிறந்தது. மகாபலிபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், கைலாசநாதர் கோவில், பல்லவர்களின் மாபெரும் பாறை சிற்ப உலகம். இது இல்லாமல் அந்த அற்புதங்கள் எதுவும் உருவாகி இருக்காது. அதனால் மண்டகப்பட்டு என்பது ஒரு கோவில் இல்லை, இது ஒரு கால திருப்பு முனை, ஒரு எவல்யூஷன். ஆனால் இந்த மாபெரும் வரலாறு பலருக்கே தெரியாது. மாபெரும் பாறை கோவில்களின் மாமன்னர்கள் அனைவரும் இங்குதான் தங்கள் முதல் அடியை வைத்தார்கள். இன்றும் மக்கள் சிலர் இதை ஒரு சிறிய குகை என்று நினைக்கிறார்கள். ஆனால் வரலாறு சொல்வது இதுதான் the first stone cut Hindu temple of South India. இன்று இந்த இடம் ASI பாதுகாப்பில் உள்ளது. அமைதியான சூழல், பார்க்க எளிது, புறநகர் வாழ்க்கையின் ஓசையிலிருந்து தூரம். இங்கு சென்று அந்த பாறைகளின் குளிர் தொடும்போது 1400 வருட கலைஞர்களின் வேலை ஒலி இன்னும் அந்த காற்றில் கலந்தே இருக்கும். நீங்கள் வரலாறு விரும்புவர்களா? அப்படியானால் இது மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடம். இது ஒரு மறக்கப்பட்ட பொக்கிஷம், ஒரு மன்னரின் தைரியம், ஒரு நாகரிகத்தின் தொடக்கம். நீங்கள் ஒரு முறை இந்த மண்டகப்பட்டு குகை கோவிலில் நடந்தால் பல்லவ வரலாறு உங்களிடம் மெதுவாக பேசும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த எபிசோடில் இன்னொரு மறைக்கப்பட்ட தொல்லியல் அற்புதத்தை பார்க்கலாம்.